வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலை காரணமாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூன்று உயிரிழப்புகள் இதுவரை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்ற அதே வேளையில் இந்த காலநிலை சீராக வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். சரி, இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற விடயங்கள் இரண்டு விடயங்கள் தொடர்பாக இன்று நாங்கள் பேசப்போகிறோம். முதலாவது விடயம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த pillayan தொடர்பான இந்த இடம்பெற்று வருகின்ற இந்த விசாரணைகள், இந்த விசாரணைகளின் பின்னால் யார் இருக்கிறார்கள், யார் பிள்ளையானை காட்டி கொடுத்தார்கள் என்பது தொடர்பான தகவல். ஏனென்று சொன்னால் திடீரென்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த அளவு மும்முரமாக செயற்படுகிறார்கள் என்றால் இதன் பின்னால் யாரோ ஒருவர் இருந்திருக்கிறார். பல்வேறுபட்ட திடுக்கிடும் உண்மைகள் இன்னும் ஒரு சில காணொலிகளிலே வெளிவர இருக்கின்றன. அவை தொடர்பாகவும் பேசப்போகிறோம். அதே வேளையில் அண்மையிலே பேங்காக்கில் இருந்து வந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வெளிநாட்டு பிரஜை மிகப்பெரிய ஒரு போதைப் பொருளோடு கைப்பற்றப்பட்டிருந்தார். இருபத்தி ஒரு வயதான அந்த பெண் இப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் அடைக்கப்பட்ட அவருக்கு என்ன நடைபெற்றது? இன்று டெய்லி மிரரிலே ஒரு காணொளி வெளிவந்திருக்கிறது. அந்த காணொளி எப்படி வெளிவந்தது, இவை தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியிலே பேச போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மிக அண்மையிலே பேங்காக்கில் இருந்து வருகை தந்த ஒரு பெண்மணி கைது செய்யப்பட்டிருந்தார். விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டவர் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். மிக பெரிய ஒரு போதைப் பொருளோடு நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் புஷ் போதைப் பொருளோடு அவர் கைப்பற்றப்பட்டிருந்தார். இந்த போதைப் பொருள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருந்த வேளையில் ஒரு சாதாரணமாக எல்லோருக்குமே தெரியும், ஒருவர் கொண்டு வருகின்ற ஒரு லக்கேஜின் அளவு இருபத்தி மூன்று கிலோ. இருபத்தி மூன்று கிலோவோடு தான் நீங்கள் ஒரு லக்கேஜ் கொண்டு வரலாம். ஆனால் இவர் கொண்டு வந்தது நாற்பத்தி ஐந்து கிலோ. அப்போ நாற்பத்தி ஐந்து கிலோ என்கின்ற வேளையில் ஒரு சந்தேகம் எழுந்திருக்கும், அல்லது இவருக்கு தெரியாமலே அது வைக்கப்பட்டதா, அது அரசாங்கம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும், விசாரணையாளர்கள் விசாரித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் பேச இருக்கின்றபடியாம் இவர் சட்டத்துக்கு உட்படுத்தப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். சிறையிலே அடைக்கப்பட்டவரை சந்திக்க வருகின்ற அவரது நண்பர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில ஊடகவியலாளர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அவரை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்தவர்கள் அவரோடு உரையாடுகின்றவற்றை காணொலியாக எடுத்து அதை இப்பொழுது யூகேயில் இருக்கின்ற ஒரு செய்தித்தளத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தித்தளம் அவற்றை வெளியிட்டிருக்கிறது. இப்பொழுது என்ன பேசுபொருள் என்றால், இலங்கையில் இருக்கின்ற ஒரு சிறைக்கூடத்துக்குள்ளே கேமரா கொண்டு செல்ல முடியுமா? எப்படி இவர்கள் கேமராவை உட்கொண்டு சென்றார்கள்? கேமராவை உள்ளே கொண்டு சென்று அதை ஒளிப்பதிவு செய்யும் வரைக்கும் இந்த சிறைச்சாலையின் பாதுகாப்பு எப்படி இருந்தது? உண்மையிலே இப்பொழுது சர்வசாதாரணமாக கேமராக்கள் மலிந்திருக்கின்றன. கேமராக்கள் எங்கெங்கு இருக்கின்றன என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. உதாரணமாக இந்த சட்டையில் இருக்கின்ற, இந்த ஷர்ட்டில் இருக்கின்ற இந்த பட்டன் போன்றும் கேமரா இருக்கிறது. ஒரு நாங்கள் அணிகின்ற கண்ணாடியில் கூட கேமரா இருக்கிறது. நாங்கள் போடுகின்ற தொப்பியில் கூட கேமரா இருக்கிறது. பலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். அது தவிர மணிக்கூட்டில் கேமரா இருக்கிறது. ஒரு தொலைபேசியை முற்றுமுழுதாக இயக்கக்கூடிய சக்தி ஒரு கடிகாரத்துக்கு இருக்கிறது. அது தவிர ஸ்பைக் கேமரான்னு சொல்லப்படுகிற கேமராக்கள் எல்லா இடங்களிலுமே இப்பொழுது சர்வசாதாரணமாக இருக்கின்றன. பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படியாக மறைத்து எடுத்து செல்லப்பட்ட ஒரு கேமரா இந்த சிறைச்சாலைக்குள்ளே சென்று அந்த வெளிநாட்டு பிரஜையோடு உரையாடப்பட்டு அவருக்கு அங்கே என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன, எப்படி சிறையில் இருக்கிறார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளி எடுத்து செல்லப்பட்டு அவை யூகேயில் இருக்கின்ற அந்த இணையதளத்துக்கு எப்படி சென்றன? இது இலங்கை அரசாங்கத்துக்கு கன்னத்திலே அடித்தது போன்ற ஒரு செயற்பாடு. அப்படித்தான் உங்கள் பாதுகாப்பு இருக்கிறது. சிறைச்சாலைக்குள்ளே கேமரா கொண்டு வந்து ஒரு ஒலிப்பதிவு செய்யும் வரைக்கும் உங்களது செயற்பாடு எப்படி இருக்கிறது? அல்லது தெரிந்தேதான் சிறை காவலர்களால் இவர்கள் உள்ளனுப்பப்பட்டார்களா? ஒரு ஊடகவியலாளர் என்று வருகின்ற வேளையில் ஊடகவியலாளரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்பார்கள். எங்களிடம் இருக்கின்ற பேனா கூட வாங்கி வைத்து விடுவார்கள். ஏனென்றால் பெண்ணில் கூட கேமரா இருக்கிறது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இலங்கையினுடைய பாதுகாப்பை இது கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இப்படி வந்தவர்கள் நாளை ஒரு மினி ரக துப்பாக்கியோடு வந்து ஒருவரை லேசரால் கொல்ல முடியும் என்று சொல்கிறார்கள். லேசர் சாதனம் என்பது ஒரு சின்னஞ்சிறியதாக இருக்கும். அந்த லேசர் சாதனத்தை எடுத்து வந்து அந்த பெண்ணை கொலை செய்யக்கூட முற்படலாம். இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த பெண்ணின் பின்னால் ஒரு பெரும் கும்பல் இருப்பதாகவே சந்தேகிக்கப்படுகிறது. ஒரு பெரிய போதை கடத்தல் இவற்றின் பின்னால் இருந்திருக்கிறது. இவரை சந்திக்க வந்தவர்களது பெயர் விவரங்கள் உண்மையாக சிறைச்சாலையில் பதியப்பட்டிருக்கும். அடையாள அட்டையை வாங்கி அவர்கள் அங்கே பதிந்திருப்பார்கள். எனவே இது தொடர்பான முழுமையான விசாரணைகள் இடம்பெறப்பட வேண்டும். உண்மையிலேயே சிறைச்சாலைகள் பாதுகாப்புகள் பலப்படுத்த வேண்டும். கைதிகளுக்குரிய இருக்கின்ற அது தவிர அந்த பெண்ணிடம் இப்பொழுது நீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறார்கள், எப்படி இந்த கேமரா உள்ளே வந்தது? பெண் தெரிவித்திருக்கிறார், தனக்கு தெரியாது, என்னோடு வந்தவர்கள் உரையாடினார்கள், ஆனால் அவர்கள் ஒலிப்பதிவு செய்கிறார்கள் என்று என்னால் தெரியாது என்று தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது அவருக்கான விசாரணைகள் நீடிக்கப்பட்டிருக்கின்றன. பார்ப்போம், செய்திகள் வருகின்ற வேளையில் அவற்றை நான் உங்களுக்கு தந்து கொள்கிறேன். சரி, இப்பொழுது அடுத்த விடயத்துக்கு வருவோம்.
இந்த குற்ற புலனாய்வு பிரிவினர் திடீரென்று பிள்ளையான் அலுவலகத்துக்குள் பாய்ந்தது எது எப்படி? பிள்ளையானோடு இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த இருபத்தேழு பேரிடமும் விசாரணைகளும் கைதுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அப்படியானால் இதன் பின்னால் யாரோ ஒரு சக்தி இருப்பதாகத்தான் சந்தேகிக்கப்படுகிறது. பிள்ளையானால் கடத்தப்பட்ட ஆயுதங்கள் எங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன? பிள்ளையானால் கொலை செய்யப்பட்டவர்களது சடலங்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கின்றன? இரகசியமாக கப்பம் பெறப்பட்ட பணங்கள், மக்களிடம் கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் எங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன? யார் யாரை கொலை செய்தோம், யார் யாரை கடத்தினோம் என்பது தொடர்பான தகவல்கள் இவையெல்லாம் இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதிலே ஒன்று மட்டும் கவனிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், அண்மையிலே ஒரு செய்தித்தளத்துக்கு ஒருவர் தகவலை வழங்கியிருந்தார். தனது செட்டி தெருவிலே நகைக்கடை வைத்திருக்கின்ற தனது மாமனார் எப்படி கடத்தப்பட்டார், அவர் எப்படி மட்டக்களப்புக்கு கொண்டு வரப்பட்டார், அதன் பிற்பாடு அவர்களது வங்கி கணக்கில் இருந்த வங்கி மீதி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பது தொடர்பான பல தகவல்களை அவர் ஒரு இணையதளத்துக்கு தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே இந்த பிள்ளையான் கருணா குழுவினர் அப்பொழுது ஒருவரை கடத்தி வைத்து அவர்களிடம் கப்பம் கேட்பார்கள். கடத்துபவர்கள் கடத்துவதற்கு முன்னதாகவே அவர்கள் சரியான தரவுகள் எல்லாம் எடுத்து விடுவார்கள். இவரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது, வங்கியில் எவ்வளவு இருக்கிறது. அப்படியானால் இந்த வங்கி தரவுகளை கொடுப்பதற்கு வங்கியிலே இவர்களது ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். சர்வசாதாரணமாக யாராலும் வங்கி கணக்குகளை பார்த்து விட முடியாது. எனவே இந்த வங்கி ஊழியர்கள் இவர்களுக்கு உதவி இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த யார் யார் அந்த தகவல்களை கொடுத்தார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அவர்களும் கைது செய்யப்பட போகிறார்கள். அதே வேளையில் இராணுவ புலனாய்வு பிரிவினர் பலர் இந்த பிள்ளையானோடு இணைந்திருக்கிறார்கள். பல செயல்கள் புலனாய்வு பிரிவினரால் பிள்ளையானால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சில செயற்பாடுகள் பிள்ளையான் புலனாய்வு பிரிவினை கொண்டு மேற்கொண்டிருக்கிறார். பல இராணுவ உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட இருக்கிறார்கள். இந்த தகவல்கள், அதாவது மிக மிக இரகசியமாக இருந்த தகவல்கள் எப்படி வெளியேறின என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிள்ளையான் குழுவினர் திகைத்து போய் இருக்கிறார்கள். டிஎம்பிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியின் அலுவலகத்தில் பெரும் தேடுதல் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒரு சில காணொளிகள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. அவர்கள் அந்த வாசலிலே பொருத்தப்பட்டிருக்கின்ற மின்குமிழை கூட கழட்டி பார்க்கிறார்கள். அப்படியாக பல்வேறுபட்ட சோதனைகள் இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. உண்மையிலேயே இந்த யோசப் பரராசிங்கத்தின் கொலையோடு சம்பந்தப்பட்டவர் என்று பிள்ளையானோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் ஐந்து ஆண்டுகள் பிள்ளையானோடு சிறையிலே சிறைவாசம் அனுபவித்த ஒருவர்.
இப்பொழுது அவரிடம்தான் தகவல்கள் பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் தான் இப்பொழுது தேடுதல்கள் ஆரம்பித்திருக்கின்றன. பிள்ளையான் வாய் துறக்கவில்லை என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது பிள்ளையானோடு இருந்த சகாக்கள் வாய் துறக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இன்னும் ஒரு நபர் அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பிணங்கள் புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இடங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு வருகின்றன. பல்வேறுபட்ட இடங்களில் இவரால் கொலை செய்யப்பட்டவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான தகவல்கள் இப்பொழுது வெளிவர இருக்கின்றன. அதே வேளையில் ஒரு சில வர்த்தகர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். கடத்தப்பட்ட வர்த்தகர்களிடம் எத்தனை கோடி கப்பம் பெறப்பட்டது என்பது தொடர்பான தகவல்களும் இப்பொழுது கசிய ஆரம்பித்திருக்கின்றன. ஒரு சில வர்த்தகர்கள் தாமாக முன்வந்து குற்றப்புலனாய்வு பிரிவிடம் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் திருகோணமலையில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு வர்த்தக நிறுவனம், அந்த வர்த்தக நிறுவனத்தின் மகன் கடத்தப்பட்டு தந்தையிடம் கப்பம் கேட்கப்பட்டிருக்கிறது. தந்தை கப்பத்தை கொடுக்க மறுத்த வேளையில் அவரது வர்த்தக நிறுவனம் எரியூட்டப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவல்களும் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. அந்த மகனுக்கு என்ன நடந்தது என்று இன்று வரை தெரியாது இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் திருகோணமலையில் ஒரு மிக பெரும் வர்த்தகரின் மகன் மீதும் இப்பொழுது சந்தேகம் எழுந்திருக்கிறது. அந்த வேளையில் பிள்ளையான் கருணா குழுவோடு சேர்ந்து இயங்கினார் என்று சொல்லப்பட்டு பல்வேறு மக்களிடம் கப்பம் பெறுவதற்கு இவரும் ஒரு காரணமாக இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற திருகோணமலையின் பிரபல ஒரு வர்த்தகர், அவரின் மகன் இன்னும் கைது செய்யப்பட இல்லை என்று பலர் தெரிவித்திருக்கிறார்கள். கருத்தூட்டத்தில் கூட பலர் தெரிவித்திருக்கிறார்கள். அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது மக்கள் மத்தியிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கின்ற கருத்து, உங்களுக்கு இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குமா இருந்தால் நேரடியாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீங்கள் அறிவிக்கலாம், அல்லது உங்களுக்கு அருகில் இருக்கின்ற போலீஸ் நிலையங்களுக்கு செல்வதற்கு நீங்கள் பயப்படலாம். ஏனென்று சொன்னால் அந்த போலீஸ் நிலையத்துக்கும் இந்த டிஎம்பிபி கட்சிகளுக்கும் சில வேளைகளில் உறவு இருந்திருக்கலாம். எனவே நீங்கள் நேரடியாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து உங்களது தகவல்களை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கொழும்பு பகுதியிலே மிகப்பெரிய ஒரு கைது இடம்பெற இருக்கிறது. அது யார் என்று நான் தெரிவிக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஊகித்துக் கொள்வீர்கள் யாரை கைது செய்ய போகிறார்கள் என்று. அனுரகுமார தரப்பு அரசாங்கம் இப்பொழுது எடுத்து வருகின்ற நடவடிக்கையில் அடுத்த பெரும் திருப்பமாக இந்த கைது இடம்பெறப் போகிறது. யார் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். கைது இடம்பெறுகின்ற வேளையில் அவை தொடர்பாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இந்த ஊழல் பெருச்சாளிகள் என்று சொல்லப்படுகின்ற இருவர் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள் இல்லையா? சிறையிலே அடைக்கப்பட்ட அந்த இருவருக்கும் வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக அவர்கள் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். எத்தனை பேருக்கு எத்தனை ஊழல் செய்து நீங்கள் சம்பாதித்த அந்த பணம் இப்பொழுது உங்களை காவு கொண்டிருக்கிறது. பார்ப்போம், இனி வருகின்ற காலங்கள் நல்ல காலமாக அமையட்டும். நல்ல செய்திகள் காதோரம் வந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த ட்ரிப்போலி குரூப் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிள்ளையானின் குரூப் தான் இப்பொழுது தேடப்பட்டு கொண்டிருக்கிறது. அவற்றிலே இயங்கியவர்களில் முக்கியமானவர்கள் தான் இப்பொழுது விவரங்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த குழு யாரால் இயக்கப்பட்டது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். யாருடைய தேவைக்காக யாரால் இயக்கப்பட்டது என்பது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு புரிந்திருக்கும். சரி, இனி கைதுகள் பல இடம்பெறப் போகிறது. கைதுகள் இடம்பெறப் போகின்ற வேளையில் என்னென்ன விதமான கைதுகள் இடம்பெறுகின்றன என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல உறவுகளே, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மேலும் பல தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.